ஒரு காலத்தில் உயரமான மரங்களும் வண்ண வண்ண மலர்களும் பறவைகளின் இனிய சத்தமும் நிறைந்த ஒரு பெரிய அழகான காட்டில் தீபன் என்ற ஒரு குட்டி டைனோசர் வாழ்ந்து வந்தான். தீபன் உடம்பால் சின்னவனாக இருந்தாலும் அவனுடைய மனசு கேள்விகளாலும் கனவுகளாலும் நிரம்பியிருந்தது. ஒவ்வொரு நாளும் அவன் காட்டை சுற்றி பார்த்து கொண்டே, இந்த மரங்களுக்கு அப்புறம் என்ன இருக்குமோ, இந்த பாதை எங்க போகுமோ என்று ஆச்சரியத்தோடு நினைப்பான். மற்ற குட்டி டைனோசர்கள் விளையாடிக் கொண்டிருந்தாலும் தீபன் மட்டும் அமைதியாக நின்று வானத்தை பார்த்து கனவு காண்பான். ஒரு நாள் அவன் மனசுக்குள் ஒரு பெரிய எண்ணம் உருவானது. நான் இந்த காட்டுக்குள்ளேயே இல்லாம இதுக்கு அப்புறம் இருக்கும் உலகத்தை பார்த்தே ஆகணும் என்று அவன் முடிவு எடுத்தான். அடுத்த நாள் காலை சூரியன் மெதுவாக உதிக்கும் நேரத்தில் தீபன் தன் அம்மாவையும் அப்பாவையும் அன்போடு கட்டிப்பிடித்து, நான் கொஞ்சம் தூரம் போயிட்டு திரும்பி வர்றேன் என்று சொல்லி தன் முதல் பெரிய பயணத்தை தொடங்கினான். அவன் சின்ன கால்கள் மண்ணில் மெதுவாக பதிந்தது. அவனுடைய இதயம் சந்தோஷத்திலும் சின்ன பயத்திலும் துடித்தது. மெதுவாக நடந்துகிட்டே போன அவன் ஒரு பசுமையான புல்வெளியை அடைந்தான். அங்கே அமைதியாக இலைகளை சாப்பிட்டுக்கிட்டிருந்த ஒரு டைனோசரை பார்த்தான். அவள் முகத்தில் ஒரு அமைதி இருந்தது. தீபன் ஆச்சரியமா, நீ இலைகளா சாப்பிடுற என்று கேட்டான். அவள் சிரித்துக்கொண்டே, ஒவ்வொரு டைனோசருக்கும் ஒவ்வொரு வாழ்க்கை முறை இருக்கு. நாம எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க வேண்டியதில்லை என்று சொன்னாள். அந்த வார்த்தைகள் தீபனின் மனசுக்குள் மெதுவாக பதிந்தது. அங்கிருந்து அவன் முன்னாடி போன போது ஒரு வேகமாக ஓடும் ஆற்றை பார்த்தான். தண்ணீரின் சத்தம் கொஞ்சம் பயமாயிருந்தாலும் தீபன் சுற்றி பார்த்து பாதுகாப்பான வழிய கண்டுபிடித்து தைரியமா அதை கடந்தான். அப்போ அவன் வானத்தை பார்த்தான். அங்கே பெரிய இறக்கைகள் கொண்ட டைனோசர்கள் வானில் பறந்துகிட்டு இருந்தாங்க. அவங்க தீபனை பார்த்து, நீ பறக்க முடியாது, ஆனா நீ வேகமா ஓட முடியும், அதுவே உன்னோட பலம் என்று சொன்னாங்க. தீபனுக்கு தன்னம்பிக்கை அதிகரிச்சது. அடுத்ததாக அவன் ஒரு வலிமையான டைனோசர் குடும்பத்தை சந்திச்சான். அவங்க ஒருத்தரையொருத்தர் பாதுகாப்பதை பார்த்து, என்னோட பலத்தையும் நல்லதுக்காக பயன்படுத்தணும் என்று தீபன் மனசுக்குள் முடிவு எடுத்தான். கொஞ்சம் தூரம் போனதும் சேறு நிறைந்த ஒரு இடம் வந்தது. அவனுடைய கால்கள் சிக்கின. சின்ன பயம் வந்தது. ஆனாலும் அவன் பொறுமையோடு ஒவ்வொரு அடியும் கவனமா வைத்து வெளியே வந்தான். அப்போ ஒரு உயரமான பாறையிலிருந்த டைனோசர் இனிய சத்தம் எழுப்பியது. அந்த சத்தம் அவனுக்கு ஒவ்வொருவருக்கும் தனித்திறமை இருக்கு என்று நினைவூட்டியது. கடைசியாக தீபன் ஒரு பெரிய குன்றில் ஏறி மேலே போனான். மேலிருந்து விரிந்த உலகத்தை பார்த்ததும் அவன் கண்களில் சந்தோஷம் நிறைந்தது. இது ஆரம்பம்தான் என்று அவன் சிரித்தான். சூரியன் மெதுவாக மறைய ஆரம்பிச்சதும் தீபன் வீட்டுக்கு திரும்ப முடிவு எடுத்தான். வீட்டுக்கு வந்ததும் அவனுடைய குடும்பம் அவனை சுற்றி நின்றது.
தீபன் மெதுவாக, நாம் எல்லாரும் வித்தியாசமானவர்கள், அதுவே நம்ம பலம் என்று சொன்னான். நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும். அடுத்த கதையில மீண்டும் சந்திப்போம்.